அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி பதினாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு நானூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் பி புள்ளி பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொன்று அறுபத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு எட்நூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொம்போது ஐநூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தொம்போது நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி பதினாறு முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொம்போது அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுத்தில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று நூற்றி இருபது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்போது ஜீரோ அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஒன்பது நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு எழுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு எழுநூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. அடுத்தது எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொன்று எழுநூற்றி அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஏழ்நூற்றி அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறேன். அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினெட்டாம் தேதி சம்ருதி SM மூணாவது லெட்டர் எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க தான் பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒன்றாம் நம்பர் பி போல இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போல முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் எவ்வளோ பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னொரு பதினெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி பொழுது ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி பொழுது ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ பொழுது ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஏழு நாள் ஆயிரு. மூணாம் நம்பர் பி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டு மூணாம் நம்பர் சி பொழுது ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ பொழுது ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி பொழுது நாலு நாள் ஆச்சு. அடுத்தது நாலாம் நம்பர் சி பொழுது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிடுது நண்பா. அஞ்சாம் நம்பர் ஏ பொழுது ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி பொழுது ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி பொழுது இன்னைக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் ஏ பொழுது இன்னைக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் பி பொழுது மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி பொழுது நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ பொழுது நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி பொழுது இருபத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் சி பொழுது நாற்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிடுது நண்பா. இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரும் ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பொழுது மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி பொழுது அறுபத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா எழுபது நாள் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி பொழுது பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பது நம்பர் ஏ பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பி பொழுது பத்து நாள் ஆச்சு, நான் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. இதில் இதில் அஞ்சு அஞ்சுன்னு இருக்குங்காட்டி அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏன்னா டபுள்ஸில் கொடுத்தங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போலேருந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலேருந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர். அதாவது நேற்றுக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி பத்து, இன்றைக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி பத்து. ஆறு ஒன்று பார்த்தீங்கன்னா நேற்று ஏபி போர்டில் வந்து கொடுத்தாங்க, அதை அப்படியே தூக்கி இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க. சி போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன மாதமே இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. போன மாதம் பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரை திரும்ப ரிப்பீட் ரிப்பீட்டாக கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு போர்டு மட்டும் அப்படியே வச்சுட்டு ஒரு போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் மாதிரி இந்த எண்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஜீரோ முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்தது எட்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, மந்த் வின்னிங் சார்ட் முறை மெத்தட். இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டுலேயுமே மாற்றிக்கலாம், ரெண்டுலேயுமே சேர்ந்து வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.